Sri Live தள பார்வையாளருக்கு முதற்கண் வணக்கங்கள். ஜெர்மனியில் கடந்த ஆண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதத்திலிருந்து இரட்டை பிரஜா உரிமை சட்டம் மற்றும் இலகு பிரஜா உரிமை சட்டமானது அமலுக்கு வந்திருந்தது. இதே வேளையில் தற்பொழுது புதிதாக ஆட்சி அமைத்திருக்கின்ற தற்போதைய அரசாங்கத்தினுடைய கடும் போக்காளர்கள் இந்த இரட்டை பிரஜா உரிமையை இடைநிறுத்த வேண்டும் என்றும், இதே வேளையில் ஏற்கனவே கடுகதி பிரஜா உரிமை சட்டத்தை இடைநிறுத்த வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் கூட சட்டத்தை இயற்றி இந்த கடுகதி பிரஜா உரிமை சட்டத்தை அவர்கள் பாராளுமன்றத்திலிருந்து விலக்கி கொண்டார்கள். தற்பொழுது சிடியு கட்சியுடைய முக்கிய அரசியல் பிரமுகர்கள் மற்றும் இதனுடைய கூட்டு கட்சியான சிஎஸ்யூ கட்சியுடைய முக்கிய அரசியல் பிரமுகர்கள் இரட்டை பிரஜா உரிமையை கூட ஜெர்மன் அரசாங்கமானது இடைநிறுத்த வேண்டும் என்று வேண்டுதலை விடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக சிஎஸ்யூ சொல்லப்படுகின்ற பயன் மாநிலத்தில் இயங்குகின்ற கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகரான ஸ்டெஃபான் மாயர் அவர்கள் பில்ட் என்ற பத்திரிகைக்கு செவ்வி காணலும் பொழுது தெரிவித்த கருத்தில், இவ்வாறு இரட்டை பிரஜா உரிமையை பெறுவதன் மூலம் ஒரு நபரானவர் இரண்டு நாடுகளுக்கும் விசுவாசமாக இருப்பாரா என்பது கேள்விக்குறியாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதே வேளையில் இரட்டை பிரஜா உரிமையை பெற்றுக் கொண்டவர்கள் இந்த நாட்டிலே சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு குற்றவாளியாக காணப்படும் இடத்தில் இவர்களை உடைய ஜெர்மன் பிரஜா உரிமையை முற்றாக இல்லாது செய்ய வேண்டும் என்ற கருத்தையும் அவர் முன்மொழிந்திருக்கின்றார். ஜெர்மனியில் கடந்த ஆண்டு இந்த புதிய பிரஜா உரிமை சட்டம் அமலுக்கு வந்த பிற்பாடு மொத்தமாக 2,92,000 பேர் இரட்டை பிரஜா உரிமையை பெற்றுக் கொண்டதாகவும் செய்திகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது.